உண்மையாய் நான் கர்த்தருக்கு முன்பு இருக்க போகிறேன். மரத்துக்கு பின்னால் நின்ற வாழ்க்கை ஆதாமின் வாழ்க்கை. இந்த பெண்மணி பின்னால் நின்றது என்ன? மற்ற இடரலடையக்கூடாது ஐயா, என்னால் மற்றவன் தீட்டுப்பற்றக்கூடாது. பின்னால கூட்டம் இல்லை, முன்னாடி நிறைய கூட்டம் இருக்கு, அதால் பின்னால் போய் வஸ்திரத்தை தொட்டா. இந்த பெண்மணிய வாழ்க்கை சரியில்லைன்றதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாழ்க்கை சரியா இருக்கிறதோட தான் பின்னாடி இருக்கா. நிறைய பேர் பலிபீடத்தில் இருக்கிறது தான் பெரிய காரியம் நினைப்பான். பலிபீடத்துக்கு பின்னாடி எவ்வளோ பேர் வேலை செய்கிறான்னு தெரியாது. இது உண்மை. அவன் குடும்பம் இருக்கும், அவன் மனைவி இருப்பா, அவன் பிள்ளைங்க இருப்பாங்க, அப்புறம் தான் சபை வரும். அதுக்கு ஒரு காலகட்டத்தில் கர்த்தர் பலிபீடத்தில் இந்த குடும்பத்தாரை கொண்டு வருகிற பொழுது, ஐயோ அந்த குடும்பத்தார் படுகிற பாடு இருக்கிறதே, அது பெரிய பாடு, இந்த பெரும்பாடை விட பெரிய பாடு. நான் பார்த்துருக்கிறேன். குடும்பமாக ஊழியம் செய்கிறது அது ஒரு கிருபை. அது தெரியாது நிறைய பேருக்கு. என்னென்னமோ பரசாட்டுக்கு. ஆனால் அந்த ஊழியனை கர்த்தர்